அரியலூரில் திருவள்ளுவர் பிறந்தநாள் ஊர்வலம். உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியை தமிழ் மொழியாக அறிவிக்க கோரி உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கோரிக்கை. அரியலூர் காமராஜர் ஒற்றுமை திடலில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு, தமிழ் பண்பாடு பேரமைப்பு மற்றும் மாவட்ட எழுத்தாளர் சங்கம் இணைந்து நடத்தும் திருவள்ளுவர் பிறந்தநாள் விழா ஊர்வலம் பேரணியை கதிர் கணேசன் துவக்கி வைத்தார். முக்கிய கடைவீதி வழியாக தமிழரின் பாரம்பரிய கலைகளை பறைசாற்றும் வகையில் சிலம்பாட்டம் விளையாடி வந்த இப்பேரணி அண்ணா சிலை பேருந்து நிலையம் அருகில் வந்து நிறைவடைந்தது. இப்பேரணியில் கலந்து கொண்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் கவிஞானி ஞானமூர்த்தி உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியை தமிழ் மொழியாக அறிவிக்க கோரி பிப்ரவரி எட்டாம் தேதி சென்னையில் போராட்டம் நடத்துவதாக தெரிவித்தார்.
நம்முடைய தமிழ் மாநிலத்திலே தமிழிலே வழக்காடு மொழியாக தமிழ் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் மதுரை உயர்நீதிமன்றத்திலேயும் தமிழிலே வழக்காடினால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆங்கிலத்திலே தான் வழக்காட வேண்டும். அதே போல பார்த்தீர்களேனால் இன்றைக்கு மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் எந்த திட்டமானாலும் இன்றைக்கு ஹிந்தியிலே வந்து கொண்டிருக்கிறது, சமஸ்கிருதத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அது மாற்றப்பட வேண்டும். இது நம்முடைய மக்களுக்கு புரியவில்லை. நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, அலுவலர்களுக்கு அந்த மொழி புரியவில்லை, அந்த திட்டத்தினுடைய நோக்கம் புரியவில்லை. எனவேதான் இது தமிழிலே வர வேண்டும் என்று தமிழை நாம் அட்டவணையிலே சேர்த்து இதை ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று நாம் அந்த கோரிக்கையை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். எனவே வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி சென்னையிலே நடைபெறக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திலே அரியலூர் மாவட்டத்திலே இருந்து எழுத்தாளர் அமைப்பும் தமிழ் பேரவை அமைப்பும் உலக திருக்குறள் கூட்டமைப்பும் தமிழ் ஆர்வலர்களும் வழக்கறிஞர்களும் பெருந்தரளாக கலந்து கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு.
மேலும் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா கலந்து கொண்டு திருவள்ளுவர் பிறந்தநாளில் திருவள்ளுவரின் புகழ் பற்றி எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
அந்த புத்தகத்திலே இந்தியா உலகில் உள்ள அத்துணை ம- மதங்களையும் அந்த ஆ- அந்த ஆதர் எழுதி அந்த புத்தகத்திலே தெளிவாக எழுதுகிறாரு. அத்தனை கருத்துக்களும் நம்முடைய அஹ், நம்முடைய திருக்குறளில் இருக்கிறது என்பதை. திருக்குறளில் அத்துணை உலகத்தில் இருக்கிற மதம், இங்க மட்டும் இல்ல, அது இங்க கிறிஸ்தவ மதமா இருந்தாலும் சரி, இஸ்லாமா இருந்தாலும் அத்தனை மதங்களையும் அதனுடைய கருத்துக்களை குறிப்பிட்டு அந்த கருத்துக்கள் அத்தனையும் நம்முடைய திருக்குறளில் இருக்கிறது. திருக்குறள் எல்லா க- கருத்துக்களையும் கொண்ட ஒரு புத்தகம். அதனால எல்லா திருக்குறளில் இருக்கிற நெறிமுறைகள், வாழ்க்கை நெறிமுறைகள், திருக்குறளில் இருக்கிற நாடு ப- நாட்டை பற்றிய நிலைமைகள், இதையெல்லாம் அத்துணையும் இருக்கிறது என்று சொல்லி அத்துணை மதங்களினுடைய கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரே நூல் நம்முடைய திருக்குறள் தான்.